திருக்குறள் எண்பது. நட்பு ஆராய்தல். நட்பு செய்த பிறகு நட்பு செய்தவர்க்கு அதிலிருந்து விடுதலை இல்லை. அதனால் ஆராய்ந்து நட்பு செய்ய வேண்டும். ஆராய்ந்து நட்பு செய்யாதவருடைய நட்பு இறுதியில் தான் சாவதற்கு காரணமான துயரத்தை உண்டாக்கிவிடும். ஒருவனுடைய குணம், குடிப்பிறப்பு, குற்றம், இனத்தாரின் இயல்பு ஆகியவை அறிந்து நட்பு கொள்ள வேண்டும். உயர்ந்த குடியில் பிறந்து தனக்கு வரும் பழிக்கு அஞ்சுகின்றவனை பொருள் கொடுத்தாவது நட்பு கொள்ள வேண்டும். நன்மை இல்லாத செயலை கண்டபோது தடுத்து நிறுத்தி எடுத்து சொல்லும் வல்லவரின் நட்பை ஆராய்ந்து நட்பு கொள்ள வேண்டும். கேடு வந்ததும் ஒரு வகை நன்மைக்கே. அக்கேடு ஒருவனுடைய நண்பரின் இயல்பை அளந்து பார்க்கும் ஒரு கோலாகும். அறிவில்லாதவருடன் செய்து கொண்ட நட்பிலிருந்து நீங்கி அவரை கைவிடுதல் ஒருவனுக்கு ஊதியமாகும். துன்பம் வந்தபோது கைவிடுகின்றவரின் நட்பை கொள்ளாமல் இருக்க வேண்டும். கேடு வரும் காலத்தில் ஒதுங்கி போகின்றவரின் நட்பை யமன் கொல்லும் காலத்தில் நினைத்தாலும் உள்ளத்தை வருத்தும். குற்றமற்றவருடைய நட்பை பொருளை கொடுத்தாவது கொள்ள வேண்டும். ஒத்த பண்பு இல்லாதவருடைய நட்பை ஒன்றை கொடுத்தாவது கைவிட வேண்டும்.